Hello friends, welcome to BhairavaViews seven eight six. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நெத்தியில் திருநீர் வைக்கிறதுக்கு பின்னாடி இப்படி காரணங்கள் இருக்கா அப்படின்றது. ஒரு சிலருங்க நெத்தியில் திருநீர் வைப்பாங்க, குங்குமம், சந்தனம், சிந்தூரம் இந்த மாதிரியான பல பொருட்களை நம்ம பயன்படுத்துகிறோம். இதற்கான தாத்பரியம் என்ன, ஏன் அவ்வளவு முக்கியத்துவமாக நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்ற அறிவியல் ரீதியான தொடர்புகளையும் ஆன்மீக ரீதியான தொடர்புகளையும் நம்ம இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்க்க போகிறோம். இறை தேடுற நம்ம இந்த இறைவனையும் BhairavaViews seven eight six மூலியமாக இணைந்து தேடுவோம் வாங்க. இந்துக்கள் எப்பவுமே நெத்தியில நீர் அப்படின்னு சொல்றா. திருநீர் அப்படின்னா அந்த திலகத்தை இட்டுக்கிறது அப்படின்றது வழக்கம். நீர் இல்லாத நெற்றிப்பாழ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பழமொழியும் இருக்கு. அப்படி கா சொல்லக்கூடிய அந்த பழமொழிக்கான அர்த்தம் என்னன்னா, நீர் இல்லை, அந்த திருநீர் நெற்றியில இல்லைன்னா யார் வேணாலும் நம்மளை ஈஸியாக க வந்து மெஸ்மரைஸ் பண்றது அப்படின்றத ஒரு வார்த்தை ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. யார் வேணாலும் நம்மளை கெட்ட விஷயத்துக்காக பயன்படுத்த முடியும் அப்படின்றது. அதற்கான முழு விளக்கத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இந்துக்களின் சாஸ்திரப்படி ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, குழந்தையாக இருந்தாலும் சரி, திருநீர், குங்குமம் இது ஏதாவது ஒன்று வந்து நெத்தியில வச்சுக்கணும். இதுதான் மங்களத்துடைய அடையாளமாக திகழுது அப்படின்றது இருக்கு. இப்போ சிவபெருமான வழிபாடு பண்றவங்க மூன்று விரலால பட்டையா வந்து அந்த திருமண்ணை வந்து பூசிக்குவாங்க. அதே சிவ வழிபாடு பண்றவங்க நாமம் வச்சுக்கிற பழக்கத்தை வச்சிருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நெற்றியில எதனா ஒரு திருநீர் திருமண் இட்டுக்கொள்ளக்கூடிய வழக்கம் நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. இந்த திலகத்தை நெத்தியில நம்ம அதுவும் குறிப்பாக இரண்டு புருவங்களுக்கு இடையில வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய சாஸ்திரம் சொல்லுது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, புருவத்துடைய மத்தியில இருக்கக்கூடிய அந்த இடத்தை தான் நம்ம ஆகாய சக்கரம் அப்படின்ற பெயரால அழைக்கிறோம். இது வந்து கண்களுடைய உள்ளுணர்வை வந்து தூண்டக்கூடிய விதத்தில் இருக்கு. இந்த புள்ளியை நாம் வந்து ஒட்டுமொத்தமாக உடம்புடைய கட்டுப்பாட்டில் இருக்கு அப்படின்றது. தியானம், ஒருமுகப்படுத்துதல் இந்த மாதிரியான எல்லா விஷயங்களையும் செய்கிறவங்களுக்கு ஆதாரமாக திகழக்கூடியது இந்த ஒரு புள்ளி தான். இந்த இப்பேற்பட்ட இந்த திலகத்தை நம்ம நெத்தியில வச்சுக்கிறது அப்படின்றது நம்ம உடம்புல வந்து பல மாற்றங்களை ஏற்படுத்தும். பொதுவாக மனித உடம்பானது கோவிலுக்கு ஒப்ப சமமான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. இந்த உடம்பு தெய்வங்கள் வாழக்கூடிய இடமாகவும் கருதப்படுகிறது. பரமேஸ்வரராக இருக்கக்கூடிய இந்த சிவபெருமான் இரண்டு புருவ மத்தியிலையும் வாசம் செய்கிறாரு அப்படின்ற ஐதீகமும் இருக்கு. அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, சிவபெருமானுடைய நெற்றியில இருக்கக்கூடிய அந்த நெற்றி கண்ணனை வந்து நம்ம சொல்றோம். இந்த மாதிரியான வழிபாடுகளை நம்ம வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் வந்து இதுல பல அறிவியல் ரீதியான ப மாற்றங்களும் இருக்கு ஏற்படும். அதே மாதிரி ஆன்மீக ரீதியான தொடர்புகளும் இருக்கு அப்படின்றது நம்மளுடைய சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் இந்த குறிப்பிட்ட ஒன்று விபு திருநீர் வச்சுக்கலாம், குங்குமம் வச்சுக்கலாம், திருமண் வச்சுக்கலாம், சாம்பல் வச்சுக்கலாம், சந்தனம் வச்சுக்கலாம், செந்தூரம் வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று கண்டிப்பாக அந்த ஆகாய சக்கரத்தை மூடி வைக்கக்கூடிய வழிமுறைகளை நம்ம செய்யணும். இது வந்து பொதுவாக நம்ம மனநிலையை வந்து சமநிலைப்படுத்தக்கூடியதையும் வந்து அடையாளமாக எடுத்து சொல்லப்படுது. புருவ நெத்தியில சந்தனம் வச்சுக்கிட்டா அவங்க இருக்கக்கூடிய அந்த ஆகாய சக்கரத்திற்கு வந்து கூலிங் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய மனநிலை எல்லா நேரமும் ஒரே மாதிரி இருக்காது. ஒரு சில நேரம் நேர்மறை எண்ணமும் இருக்கும், ஒரு சில நேரம் எதிர்மறை எண்ணமும் இருக்கக்கூடியதாக இருக்கு. இப்படிப்பட்ட இந்த ஜாதக ரீதியான தாந்திரிக சாஸ்திரத்துப்படி நெற்றியில மங்களத்துக்கு அடையாளமாக இருக்கக்கூடிய இந்த நெத்தியில பொட்டு வைக்கிறது அப்படின்றதுக்கான ஐதீகமும் இதனாலதான் இருக்கு. அவங்கவுங்களுடைய விருப்பப்படி நம்ம என் ஏதோ ஒன்று கண்டிப்பாக நெத்தியில இருக்கணும். ஏன் நெத்தியில இந்த பொட்டு எதனா இருக்கணும்னா, அந்த நெத்தியில எதுவுமே வைக்காம காலியாக இருந்துச்சுன்னா யார் வேணாலும் நம்மளை ஈஸியா ஏமாத்த முடியும் அப்படின்றது. அந்த ஆன்யா சக்க ஆகாய சக்கரத்தை நம்ம மூடி வைக்கும் பொழுது யாராலையும் நம்மளை அந்த அளவுக்கு வசியம் பண்ண முடியாதுன்றதுக்காகவும் இது ஒரு காரணமாக இருக்கு. சரி, குங்குமம் வைக்கிறோம் அப்படின்னா இந்த குங்குமம் அப்படின்றது மஞ்சள், படிகாரம், சுண்ணாம்பு இந்த மூன்று வகையான பொருட்களுடைய கலவை தான் இந்த குங்குமம். மனிதன் வந்து பலவித சிந்தனையில மன அழுத்தத்தாலையும் வந்து பாதிக்கப்பட்டிருப்பான். அப்பேற்பட்டவங்களுடைய நரம்புகளை தூண்டக்கூடிய விதமாக இந்த குங்குமத்துடைய பயன்பாடு இருக்கு. தலை பாரம் அதிகமா இருக்கு, தலை சுற்றல் அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கிறவங்களையும் நெத்தியில கொஞ்சம் திருநீர் வையி, தலை நீர் கோத்துக்குது அப்படின்னாலும் நெத்தியில கொஞ்சம் பட்டையா திருநீர் வையி அப்படின்றத சொல்லுவாங்க. அதே போல இந்த குங்குமத்தையும் வைக்கும் பொழுது நரம்பு மண்டலத்துக்கு ரொம்ப ஆற்றல் கொடுக்கக்கூடிய புள்ளியாக இந்த ஆகாய சக்கரம் வந்து விளங்குது அப்படின்றது. இந்த மாதிரியான விஷயத்தால தான் கண்டிப்பாக நீர் வச்சிருக்கும், நீரில்லா நெற்றிப்பாழ் அப்படின்ற பழமொழியும் இதற்காக தான் வந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதனால தான் நம்மளுடைய முன்னோர்கள் எப்பவுமே சொன்னது எல்லாமே நம்மளுடைய நன்மைக்கான விஷயங்களாக இருக்கு. தேவையில்லாத சர்ச்சைகளை நிறைய பேர் கிளப்பிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் வந்து விட்டுட்டு எது நமக்கு நல்லதோ அதை நீங்க வந்து கண்டிப்பாக செய்யணும்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிற. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோக்கான கமெண்ட் எதனா கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் தெரிவிக்கலாம். வேறு என்ன பிரச்சனைக்கான தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்படுது, என்ன மாதிரியான வழிபாடுகளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, அதை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அந்த குறிப்பிட்ட வழிபாடுகள் என்ன பண்ணணும், எப்படி வந்து மந்திரம் ஜபிக்கணும், எந்த மாதிரியான மந்திரங்களை ஜபிக்கணும் அப்படின்றதுக்கான வீடியோவையும் நான் ரெடி பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.